எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்து எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று. பிடியதனொரு ஊமை கொளமிகு அரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடிகண பதிவர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருகர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. சமரச சூரபன்மாவை தடிந்த வேல் குமரன் தாதை நன் கோழம்பமேவிய அமரர் கோவினி அன்புடை தொண்டர்கள் அமரலோகமதாளுடையார்களே. பிடியதனொரு உமை கொளமிகு வரியது. ஆ ஆ ஆம். திருவண்ணாமலை மாவட்டம் அதற்கு ஈசான்ய வாரியத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலே மங்கலம் போத்துராஜா மங்கலம் என்னும் கிராமத்திலே திருக்கோவில் கொண்டு எழுந்தருள் இருக்கின்ற அருள்மிகு சோமநாதீஸ்வரர் திரு ஆலயத்தின் கண் இன்றைய நன்னாள் பொன்னாளாக பிரதோஷ வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடியார் பெருமக்கள், தாய்மார்களும் பெரியோர்களும் சகோதர சகோதரிகளும் இனிமை இனிமையாகவே அன்பு கொண்டு மலர்களால் ஆண்டவனை அலங்காரம் செய்து அர்ச்சனை புரிந்து பெருமானுடைய திருவருளை பெற அடி அடியாக வந்து கொண்டு இங்கே பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. மாதத்திலே இரண்டு கிருஷ்ண பட்சம், தேய்பிறை வளர்பிறை என்று சொல்லக்கூடிய இரண்டு பட்சங்களிலேயும் இரண்டு பிரதோஷம் வருகிறது. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். பிரதோஷம் என்றால் என்ன? பூர்வம் கிரேதா, திரேதா, துவாபரி, கலி என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்களிலேயும் ஆண்டவராயிருக்கின்ற அண்ணல் அம்பிகாபதி ஆகிய சிவபெருமான் அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் அமிர்தம் கடைந்த பொழுது மந்தரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கட்டி அரக்கர்கள் ஒரு புறமும் தேவர்கள் மற்றொரு புறமும் அதை அமிர்தம் கடைந்த பொழுது அமிர்தம் உருவாகியது. அந்த அமிர்தத்திலே அந்த வாசுகி என்ற பாம்பினுடைய வலி தாங்க முடியாது தன்னுடைய நஞ்சை அந்த அமிர்தத்திலே கக்கிவிட்டது. அந்த அமிர்தம் கெட்டு போய்விடும். அதை சாப்பிட்ட தேவர்கள் முனிவர்களெல்லாம் இறந்து விடுவார்கள் என்று சொல்லி சிவபெருமான் தன்னுடைய முதல் அடியவனாயிருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளை, சுந்தரா, அந்த ஆலத்தை எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார். ஆலம் என்றால் விஷம். விஷமும் அமிர்தமும் இறைவனுக்கு ஒன்றுதான். மற்றவர்களை எல்லாம் வாழ வைப்பதற்காக மன்றாடியார் என்ற பெயர் சிவபெருமானுக்கு. மன்றாடியார். அந்த அமிர்தம் கெட்டு போகக்கூடாது என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த ஆலம் என்று சொல்லக்கூடிய விஷத்தை இரண்டு கரங்களினாலேயும் அள்ளி கொண்டு வந்து சுவாமியிடத்திலே கொடுத்தார். அதை அன்போடு வாங்கி புசித்தார். எம் பெருமான் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி ஆகிய கருணை கடவுள், கருணாகரமூர்த்தி, கருணைக்கு அரணாய் விளங்குகின்ற இறைவன். யார் எதை கேட்டாலும் இல்லை என்னாது அள்ளி அள்ளி கொடுக்கின்ற சுபாவம் உடையவர். இல்லை என்று சொல்வதே அவருடைய வார்த்தையிலே கிடையாது, தடையே கிடையாது. அதனால்தான் அவருக்கு பெயர் தட்டான். தட்டான் தட்டான் என்று சொல்லுவார் காளமேக புலவர். வாணியன் வாழ்த்த வண்ணான் சுமக்க வடுகன் செட்டி சேனியன் போற்ற திரைப்பள்ளி முன் செல்ல வேணியன் ஆகிய தட்டான் புறப்பட்ட வேடிக்கையை என்று ஒரு பாடலை பாடியிருக்கிறார் காளமேக புலவர். தட்டான் என்றால் மறுக்க மாட்டார். கேட்ட பொருளை இல்லை என்னாது உடனே த தருவது அவருடைய இயல்பு. இல்லை என்று சொல்வதே கிடையாது. சிவபெருமான் அந்த நஞ்சை உண்ட பொழுது பக்கத்திலே இருக்கின்ற உமாதேவியார் பார்வதிதேவி தன்னுடைய கணவனுக்கு ஏதாயிலும் இடர்பாடுகள் ஏற்படுமே என்று சொல்லி கரத்தினாலே அவருடைய தொண்டையை பிடித்தார். அதனால்தான் நஞ்சுண்ட பெருமான் என்று பெயர் அவருக்கு. அந்த நஞ்சு என்று சொல்லக்கூடிய விஷம் அப்படி கழுத்திலேயே நின்று விட்டது. அதனால்தான் அவருடைய உடல் நீல நிறமாக மாறிவிட்டது. அன்றைய நாள் தொட்டு சிவபெருமானுக்கு மற்றொரு திருநாமம் திருநீலகண்ட பெருமான் என்ற பெயர். அப்பொழுது அமிர்தத்தை தேவர்களுக்கும் அமிர்த அரக்கர்களுக்கும் நீங்கள் பரிமாறு கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானாக இருக்கிற சிவபெருமான் இந்த பிரதோஷ வழிபாடு எதற்காக நடக்கிறது? இந்த பிரதோஷம் என்பது ஒவ்வொரு நாளையிலும் மாலை வேளையிலே நாலரை மணியிலே இருந்து ஆறரை ஆறு மணி வரையிலேயும் நடைபெறும். அவருடைய வாகனமாக இருக்கிற நந்தியம்பெருமான் ஓகாமா வீதோ டூ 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 நேர்வொக்க நாகார் குடந்தை நகர்க்கு காவாய் அன்பர் குழைக்கு என்று சொன்னார் புலவர். அவன் ஏறுவது மாடு, அவன் இருப்பதோ திருவாலங்காடு, அவன் கையிலே இருப்பது திருவோடு, காதிலே இருப்பது தோடு, அடியார்களுக்கு கொடுப்பான் முக்தி வீடு. டூ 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 என்று ஐந்து டூ வைத்து ஒரு பாடலை பாடியிருக்கிறார் புலவர் பெருமான் அவருடைய பெருமைக்காக. அப்படி அந்த ஒன்றரை மணி நேரத்திலே உலக உயிர்கள் நன்றாக வாழ வேண்டும், ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த விஷத்தை தாமே அருந்தி மற்றவர்களை வாழ வைத்தவர் பெருமான் தான் மன்றாடியார் என்ற சிறப்பு பெயர் பெருமானுக்கு. அதனாலே நாம் ஆறறிவு படைத்த மனிதராயிருந்தும் எத்தனையோ எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவபேதங்கள் இருக்கிறது. அவைகளில் உயர்ந்தவராகவே வைத்திருக்கிறார் பெருமான் நம்மை. மனிதன் இந்த மனிதன் பல பரீட்சை ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையிலே இருந்து இறைவனோடு இரண்டரை சென்று இன்புற்று இருக்க வேண்டும், ஜோதியிலே கலக்க வேண்டும் என்பதற்காக பலப்பரீட்சையாகவே நடந்து கொண்டிருக்கிறது இந்த கலியுக வாழ்க்கை. இதிலே நல்லெண்ணம், நற்புத்தி, நல்லொழுக்கம், அறிவுடைமை, பறைவுடைமை, மாதவம், தபசு, ஈகை, தர்மம், இதுகளையெல்லாம் உடையவர்தான் இறைவனோடு சென்று சேர முடியும் என்று புராண இதிகாசங்கள் சொல்லுகிறது. அதுபோல இந்த பிரதோஷ வழிபாடு என்பது எல்லா வழிபாடுகளிலும் மிகவும் பிரசித்தி பெற்றது. யார் யார் எதை வேண்டுகிறார்களோ அவரவருடைய கஷ்டங்கள், நோய் நொடிகள் இதுகளையெல்லாம் தீர்த்து அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்ற சிவபெருமான் கருணை கடலாக கருணை புரிந்து கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். அதிலே மிக மிக முக்கியமான நாளாக இருக்கிற இன்றைய பிரதோஷ நாள். பிரதோஷம் என்றால் நம்முடைய பிறருடைய தோஷங்களையெல்லாம் நீக்கி நல்வாழ்வு, நல்லருள், நல்ல சித்திகளை இறைவன் கொடுக்கின்ற நன்னாளாக நாம் வழிபாடு செய்து கொண்டு வருகிறோம். வளர்பிறையிலே ஒரு பிரதோஷம், தேய்பிறையிலே ஒரு பிரதோஷம். நீங்கள் எந்த விழாவிலும் கலந்து கொள்ளவில்லை ஆனாலும் இந்த பிரதோஷ வழிபாட்டிலே கலந்து கொண்டால் வறுமையாயிருக்கிறவன் செல்வத்தை அடைவான், மலடியாயிருக்கிறவன் குழந்தையை பெறுவாள். இப்படியெல்லாம் யார் யார் என்னென்ன கேட்கிறார்களோ, நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கு.
நெடிய அரக்கசேனை திருவட்டழியவாகை சூடிய சிலையிராமன் தோல்வழி கூறுவோர்க்கே.
Three,